அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties நல்ல ஒரு பிளாட் ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க. இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to குளச்சல் ரோட்டில் ராஜாக்கமங்கலம் பக்கம் பிள்ளையார்விளை. பிள்ளையார்விளை அப்படி தானே? பிள்ளையார்விளை உங்களுக்கு ரோட்டு பாதையோடு இருக்குது. கிழக்க பார்த்த கண்டம். மெயின் ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தான் வரும், பார்த்துருங்க. ரோட்டு பாதையோடு இருக்குது. கிழக்க பார்த்த கண்டம் ஒரு இருநூறு மீட்ரு வரும். இந்த இடம்தான். ஒரு ஒரு பதினஞ்சரை சென்ட் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். பக்கத்தில் எல்லாமே வீடு தான், பார்த்துடுங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடிக்கு மேலே வரும். நாற்பது ஐம்பது ஐம்பது அடிக்கிட்ட வரும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ். பதினஞ்சரை சென்ட் இருக்குது. பக்கத்தில் வீடு தான். என்ன அங்கே போக போக உங்களுக்கு வீடு தான் இருக்குது. இது உங்களுக்கு வீட்டு மனையில் தான் இருக்குது. பதினஞ்சரை சென்ட்டு. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம ராஜாக்கமங்கலம் பக்கம், நம்ம பருத்தி வலையெல்லாம் உங்களுக்கு பக்கம்தான். பருத்தி வலையிலேருந்து நம்ம காரவலை, அடுத்து பிள்ளையார் வலை. பிள்ளையார் வலையிலேருந்து உள்ளே இருக்குது. உங்களுக்கு கிழக்க பார்த்த கண்டம், அருமையான கண்டம், பார்த்துருங்க. நல்ல ஒரு இடம். பதினஞ்சு பதினஞ்சரை சென்ட். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டு மனையில் இருக்குது. நல்ல ஸ்கொயர் கண்டம், பார்த்துருங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது இந்த இந்த லேண்டை பற்றி வாங்கணும் பேசணும்னு ஒன்று அந்த லிங்க்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்கள, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு யாருக்காவது லேண்டு விற்கணும் வாங்கினாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம்.